ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு eighty rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். அண்ட் பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்கள சூஸ் பண்ணி எவ்ரி வீக் நம்ம கிவ் அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இப்போத்துலேருந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நேற்று நைட்டு வந்து நான் அன்டைமில் லைவ் வந்திருந்தேன். நிறைய பேர் லைவ் கேட்டதுனால நைட்டு ஒரு டென் டு லெவன் வரைக்கும் இருந்திருப்பேன், லெவன் தேர்ட்டி வரைக்குமே லைவ் இருந்திருக்கும். ஸோ அதில் காமிச்ச பேங்கிள்ஸ் எல்லாமே நம்மளோட ரெகுலராக ப வீடியோஸ் பார்க்குறவங்களுக்காக இப்போ திரும்பவும் நான் காமிக்கிறேன். ஸோ எல்லாமே இந்த இப்போ நான் இந்த வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி பேங்கிள்ஸ். நேற்று நைட்டு ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதெல்லாம் வந்து மேட் ஃபினிஷு அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து வந்து premium quality A D stone bangles. Okay, one by one பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டாக வந்து பார்க்க போகிறது ரொம்ப அழகான, இதில் வந்து லக்ஷ்மி மாதிரி உருவம் கிடையாது, பட் பீகாக் இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி. அழகான கெம்பு ஸ்டோன், அழகான கெம்பு ஸ்டோன் சென்டர்லையும் அதை சுற்றியும் வந்து ஏடி ஸ்டோன் வச்சுருக்காங்க. ப்ரீமியம் குவாலிட்டி ஆன்டிக் ஃபினிஷில் இருக்குது உங்களுக்கு, ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து ஃபோர் டென் ருபீஸ் வரும் இரு வரும். டூ சிக்ஸ் ம போட்டிருக்கிறதுனால டூ சிக்ஸ் மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இதில் என்னென்ன சைஸ் இருக்குது தெரியுமா? Two four, two six, two eight, two ten வரைக்கும் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற சைஸ் வந்து two four, two six, two eight, two ten size வரைக்கும் இருக்குது. ப்ரைஸ் வந்து ஃபோர் டென். ஓகேவா? இது நான் கையில் காமிச்சிருக்கிறது டூ டெ டூ சிக்ஸு. ஸோ இந்த டூ சிக்ஸ் வந்து கரெக்டான சைஸில் தான் இருக்குது. ஏன்னா எனக்கு டூ சிக்ஸ் கரெக்டாக இருக்கும். இதுவுமே ஓகே, சைஸ் கரெக்டாக. ஆனால் வெளியே பார்க்குறதுக்கு உங்களுக்கு பெருசாக தெரியலாம், பட் கரெக்டான சைஸ் தான். ஓகேங்களா? ஃபோர் ஃபோர் டென் இதெல்லாம் வந்து இந்த ப்ரைஸ்க்கு வந்து கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த ஷோரூம் பீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பீசஸ் தான் இந்த வீடியோவில் காமிக்கிறது ஃபுல்லாகவே. ஸோ வேணும் அப்படின்னா ப்ரைஸோட தயவு செய்து ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையா, உங்களுக்கு பிடிச்சிருந்தனாலே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒருவேளை உங்களுக்கு மனசு மாதிரி வாங்கணுங்கிற ஐடியா வரலாம். அப்போ வந்து ஸோ இந்த ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. அண்ட் ஜிபே நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அழகான கெம்பு வச்சு ரொம்ப யூனிக்காக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். நவரத்னா ஸ்டோன்ஸில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், சூப்பர் சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பேங்கிள்ஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two six sorry three twenty five rupees. ரெண்டு பேங்கிளும் சேர்த்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
ரெண்டு பேங்கிளும் சேர்த்து three twenty five rupees. Shipping வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். இதில் வந்து two four two six two eight size வந்து அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? சைஸ் வந்து two four two six two eight size வந்து அவைலபிள் இருக்குது. வேணும் அப்படின்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து three twenty five three twenty five two four two six two eight size வந்து அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேர் கேட்குற ஒரு ஸ்டோன் வச்ச ஒத்த கல் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அழகான ஸ்டோன் வச்சு ஆக்சுவலாக இது வந்து ஐம்பொன்னில் வரும். அதை பேஸ் பண்ணி ஆன்டிக்கில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது வந்து ஐம்பொன்னில் வரும். ஐம்பொன்னை பேஸ் பண்ணி ஆன்டிக்கும் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி, ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அந்த ஸ்டேட்டுக்கு எயிட்டி. இதுலேயுமே வந்து உங்களுக்கு என்னென்ன சைஸ் இருக்குன்னா two four two six two eight size வந்து அவைலபிள் இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி ரெண்டு பேங்கிளும் சேர்த்து. ஓகேவா? ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெத் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நவரத்னா ஸ்டோன்ஸ் வச்ச பேங்கிள் ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாள் கழித்து ரீஸ்டாக் ஆகியிருக்கு. இந்த ஃபோட்டோவை விட இந்த வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, பட் வீடியோ விட கண்டிப்பாக ஒரு டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்லாயிருக்கும், நம்பி வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு பேங்கிளும் சேர்த்து த்ரீ ஃபிஃப்டி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா two six and two eight மட்டும்தான் இருக்கும். இந்த பேங்கிளில் மட்டும் டூ ஃபோர் இல்லை. ஓகேவா? இந்த பே நவரத்னா ஸ்டோன் பேங்கில் மட்டும் டூ ஃபோர் இல்லை, two six two eight available இருக்குது. ப்ரைஸ் வந்து ரெண்டு பேங்கிளும் சேர்த்து த்ரீ ஃபிஃப்டி வரும். வேணும் அப்படின்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. ரொம்ப அழகாக அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே உங்களுக்கு டைமண்ட் என்ன சைஸு டூ சிக்ஸ் அப்போ எனக்கு கரெக்டாக தான் இருக்கும். ம் டைமண்ட் லுக்கில் இருக்கும். நீங்கள் கோல்டு மட்டும் தான் போட்டிருக்கீங்க, இது வரைக்கும் நீங்கள் இமிட்டேஷன் போட்டதே இல்லைன்னா தாராளமாக கண்ணை மூடிட்டு இந்த பேங்கிளுக்கு போகலாம். ஏன்னா இதை நீங்கள் போட்டு போனீங்கன்னா யாருமே இமிட்டேஷன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டைமண்ட், என்ன தங்கத்துலேருந்து டைமண்டுக்கு மாறிட்டேன்னு தான் கேட்பாங்களே தவிர இமிட்டேஷனான்னு கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்கும் உங்களுக்கு அழகான ஸ்டோன்ஸோட. இதில் வந்து அவைலபிள் சைஸ் வந்து two four two six two eight size வந்து அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் வரும். ஓகேவா? ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இதோட இந்த வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்ட் டூ வீடியோவாக போடுறேன். ஏன்னா வீடியோ லென்த்தாக போச்சுன்னா பார்க்க மாட்றாங்க, அதனால் நான் பார்ட் டூ வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோஸில் இந்த பேங்கிள் தான் காமிச்சிருக்கேன் பாருங்களேன், ப்ரீமியம். ஒருவேளை இந்த வீடியோஸ் வந்து அதிகமாக வியூஸ் போச்சுன்னா இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் பார்ட் டூ வீடியோ செக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ இருக்கும் லாங் வீடியோவில். ஓகேவா? செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும். வேணும் அப்படின்னா சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. Thank you.